என்ன கேக்குறா கேளுடா பாபு, நல்லத சொல்றா உள்ளத செய்யறா. என்ன கேக்குறா கேளுடா பாபு, கணக்கல கண்டம் தப்பி போனது குட்டில கண்டம் தப்பி. ஜெய் ஜக்கம்மா மூதேவி இருக்குது உனக்கு, மூதேவி இருக்குது உனக்கு, மூதேவி இருக்குது. மாட்டு கோயம்புத்தை குடிச்சு மூணு வாரம் கழிவு மூணு வெள்ளிக்கிழமை நல்லா இருப்ப. உனக்கு மூதேவி இருக்குது, மூதேவி இருக்குது. நல்ல படிப்பு வரும், ஓட தெய்வாம்சம் இருக்குது சுவாமி, தெய்வாம்சம் இருக்குது. நேரம் நல்லா இருக்குது. நீ இருக்கிற வரையும் குடும்பம் ஓஹோன்னு கொடி கட்டி வர்றக்கும். ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள சுவாமி. நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம். வாப்பா, யார், என்ன சமாச்சாரம், எங்கேருந்து வர்ற?
சுவாமி நான் குடுகுடுப்புக்காரு ஜோசியம் பாக்குறாள், ஜோசியம் பாக்குறியா?
குடி கொடுப்புக்காரு ஜோசியம் பார்க்குறியா?
ஜோசியம் பாக்குறது ஜோசியம் பாக்குறோம்.
ஜோசியம்னா எப்படி பேர் ராசி பார்த்து சொல்கிறியா இல்லை கைரேகை பார்த்து சொல்கிறியா?
கைரேகை கைரேகை பாக்குறது எப்படி இருக்குது? நல்ல நேரங்காலம் நல்லா இருக்குதா பாரு சுவாமி.
ஆஹா, நானா சாஸ்திரம் பார்க்க சொல்கிறேன் என்னையா?
ஆமா சுவாமி, ஏதோ காலங்காத்தால வீட்டாண்ட வந்திருக்கிற ஒரு அஞ்சோ பத்து தர்மம் மனு வாய்ந்து குட்டி நல்லா இருக்கணும். நானும் ரெண்டு
நான் சாஸ்திரமே பார்க்கறதில்ல.
சுவாமி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சுவாமி. ஏதோ உங்க வீட்டாண்ட வந்துட்டேன், காலங்காத்தால இல்லைன்னு சொல்லாத. நானும் ரெண்டு குழந்தை வச்சிருக்கோம். கைராசி எப்படி இருக்குது பாக்குறோம் சுவாமி.
சாஸ்திரமெல்லாம் பொய் சாவரத்தே மெய்யின்ற லட்சியத்தோடு வாயிடுவேன். எனக்கு சாஸ்திரமெல்லாம் பிடிக்காதுடா.
சுவாமி அந்த மாதிரி சொல்லக்கூடாது சுவாமி. ஏதோ உங்க வீட்டாண்ட வந்துட்டேன் காலங்காத்தால அந்த மாதிரி சொன்னா எப்படி சுவாமி? ஏதோ என்ன பண்றது சுவாமி?
என்னடா காலங்காத்தால வீட்டு வாசல் வந்து போனி பண்ணுன்றான், தர்மம் பண்ணுன்றான்.
நீ முதல்ல முதல்ல நீ இப்படி சொன்னா கடைசி வரைய நிலைமை என்ன ஆவறது சுவாமி? ஏதோ பொழைப்புக்கு நீ வழி கிடையாது சுவாமி. ஒரு அஞ்சோ பத்தோ உங்க கைடு கட்சி தர்மம் பண்ணு, உன் வாய்ந்து கூட்டி நல்லா இறக்கணும்.
சரி, வந்தது வந்தவா, என்ன பார்த்து சொல்லு.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள சூரியமேடு சுக்கரமேடு ராகு கேது அங்காரம்.
சூரியமேடு சுக்கரமேடு நாளைக்கு போத்த சூனாமேடுலாம் கேட்குறாங்களா அதில்? ஜெய்,
சுவாமி உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது, ஆயுள் கம்மியா இருக்குது
ஆயில் கம்மியாக்குதா? யார்ரா அவன்?
சுவாமி.
வண்டி எடுக்குள்ளேயே அங்கே அங்கேயே இருமேடு கூட்டு ஓட்டாண்டே நின்று போச்சு பைபாஸ்லேயே வேனு. போய் மறுபடியும் செக்கப் பண்ணி ஒன்றரை லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றி தான் எடுத்தாந்துக்கிறோம், ஆயில் கம்மியாகுதுன்றான்.
என்ன அவர் சரியான ஆளா இருக்கிறாரு சுவாமி. நான் வண்டிக்கு போற ஆயா சொல்ற சுவாமி, உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது,
அதே வாழ்நாள் ஆயுள் ரேகை கம்மியாகுதா?
ஆயுள் ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது சுவாமி.
ஆஹா, அது எப்படின்னா சேர்த்து கூட்டி விடுப்பாங்களா?
கம்மியா அது கூட்ட முடியாது. உனக்கு நேரம் சரி கிடையாது,
டேய், அதுக்கு தான் உங்கள்கிட்ட கை காட்டுறது இல்லைன்னா.
உனக்கு நேரம் சரி கிடையாது சாமி. இனிமேதான் அல்லல் பட்டு நிக்க போற நீ.
ஆரம்பத்தில் நாலு வார்த்தை நல்லதாக சொல்லுவான், அப்புறம் இந்த தோசைங்குது அந்த தோசைங்குது எழுதி கேட்டுறேன் கூடு ஐயாயிரம்னுவான்.
அதுக்கு தான் உங்ககிட்ட கையே காட்டுறது கிடையாது. இப்போ ரொம்ப நேரமாக அது போனி பண்ணி தர்மம் பண்ணோன்னா இப்போ வந்து எனக்கு நேரம் கேட்டு போயிருந்தான்.
சுவாமி, நான்
நல்லா சௌகரியமாக இருக்கிறேன் இப்போ தான் நான்.
இனிமேதான் உன் குடும்பம் அம்புலு கும்பல் ஆகும் போதும்.
அடாப்பா, என்னடா சொல்கிற, களை தூக்கி போடுறேன்.
சாமி, ஒரு சமாசாரம் தெரியுமா?
என்ன,
நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டு வந்துடுறா. உன் குடும்பத்துல கண்ணி தீரி ஏற்றி கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
நான் இல்லாத நேரத்தில் ஒரு மங்கையானவன் வந்து கண்டித்துட்டு ஏற்பட்டு போச்சா?
உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது. இனிமேதான்
எப்படி யாரால் அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே,
அந்த வடவாண்ட ஊட்டாண்ட ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு ஊட்ட வந்து நோஞ்சி இருக்குது. அதையெல்லாம் உன் குடும்பம் அல்லல் பட்டு நிக்குது.
அப்படிலாம் ஒன்றும் தெரியலையாடா.
உன் ஊட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
இருக்குது வீட்டு வாசப்பில் ஒரு முருங்கை மரம் கப்பும் காயமாக நல்லா சடை செடியாக பூவும் காயமாக இருக்குது, ஒன்றும் குறையில்லை.
முருங்கை மரத்துல கேள்வி பல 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 பலன்னு சொல்லிக்கிட்டே இருக்குதா?
சொல்லுது அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிக்கின்னு தான் இருக்குது.
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வருதா?
என்னடா அது, அகத்து வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரு தாட்சியன் மேலே அவங்க வீட்டில் எதனா பதார்த்தம் இல்லைன்னா வந்து ஒரு நாலு கொத்து வச்சு போய் குழம்பு வைப்பாங்க தான்.
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிற.
என்னதா
எதிர் வீட்டுக்கார பொண்டாட்டி நீ வச்சிருக்கிறியா?
அடப்பா, எங்கேயோ கண்டு மரவா நடந்ததெல்லாம் உன்னை ஜனத்தில் அம்பலமாக்கிட்டான் பாரு.
தெரியுது
எதிர் வீட்டுக்கார பொண்டாட்டி இவங்கிட்ட கை காட்ட வச்சு தானே நான் எதிர் வீட்டுக்கார பொண்டாட்டி வச்சுங்கிறேன்னு தெரிஞ்சு. இப்போ
தெரியுது சுவாமி, தெரியுது, சமாசாரம் தெரியுது. எதிர் வீட்டுக்கார பொண்டாட்டி எதுக்குன்னு மலையனூர் கோயிலுக்கு போனியா?
போன போன அமாசி கிட்டு போய் தான் இட்டாங்க.
அவன் பொண்டாட்டி இட்டு போய் நீ சேத்துப்பட்டுல போய் வழியில கடையில வழியில போட்டியா?
போட்டான் போட்டான்.
அவன் வீட்டுக்காரன் பார்த்துருக்கிறான். உன் கால் அடி மண் எடுத்து உனக்கு சூனி வச்சிருக்கிறான்.
என்னதா
உன் கால் அடி மண் எடுத்து சூனி வச்சிருக்கிறான் சாமி, சூனி வச்சிருக்கிறான்.
எதிர் வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறன்றதால எனக்கு சூனி வச்சுட்டானா?
பொண்டாட்டி நீ எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி வச்சுங்கிறத உன் கால் அடி மண் எடுத்து ஒரு செம்பு தகுடி எழுதி ஒரு சொப்பு ஒன்று தயார் பண்ணி முருங்கை மரத்து வேர்ல பொச்சிருக்கிறான்.
அடப்போ மெய்தானா?
உடக்க வேற சரியா வேலை செய்யல பாருங்க நேரம் பார்த்து
நீங்கள் ஒரு மூணு நாளாக பார்த்தா முருங்கை மரம் கப்புன்னு தய பூரா கொட்டி போச்சு. அப்போதான் அப்போது முருங்கை மரத்து வேரில் சூனி வச்சுக்கிறானா?
முருங்கை மரத்து வேர்ல வச்சிருக்கிறான் சாமி. முருங்கை மரம் இருக்கக்கூடாது, முருங்கை மரத்தை வெட்டி போடு.
இங்கே தாண்டா இடிக்குது எனக்கு. ம்
என்ன சோ முருங்கை மரம் இருக்கக்கூடாது சுவாமி. முருங்கை மரம் ஓ
டேய், முருங்கை மரத்தை வெட்டிவிட்டு அப்புறம் எந்த சாக்கில் அந்த அம்மா எதிர் வீட்டுக்காட்சி வர மாதிரி போகிற மாதிரி இருப்பாங்க.
அந்த முரு அந்த முருங்கை மரத்தெல்லாம் உன் குடும்பம் தீம்பு ஏற்பட போது அல்லல் பாட்டி நிற்க போற. உனக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு ஒரு ஆளு தயாராக இருக்கிறான் இப்போ.
யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. இங்கே வா. டேய், எனக்கு சூனி வச்சது யார்?
ஓ என் குருநாதர் தான் இந்த மாதிரி வேலையை செய்திருக்கிறார். துட்டுக்கு ஆசைப்பட்டு என் குருநாதர் தான் இந்த மாதிரி வேலையை செய்திருக்கிறார். அவர் சர்வசா
குருநாதர் துட்டுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி எனக்கு சூனி வச்சுட்டாரா?
அவர் சாதாரண ஆளு கிடையாது. மலையாளம் போய் மந்திரம் கத்துக்கணும் வந்தவர். அவர் சர்வ சாதாரண ஆளு கிடையாது. அவருக்கு எதிர்ப்பா நான் செய்ய முடியாது. அவர்கிட்ட நான் வித்த கத்தாலும்
நீ அவர்கிட்ட வித்து கற்றுக்கினால தானே உன் குருநாதருக்கு தெரிஞ்ச மந்திரம்லாம் உனக்கும் தெரியும் தானே?
எனக்கு தெரியுமே.
எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த எதிர் வீட்டுக்காரன் ஏந்து நடக்கவே கூடாது மாவன்.
வாய் பேசக்கூடாது. அந்த எதிர் வீட்டுக்காட்சி என்னை விட்டு பிரியக்கூடாது. எம்மா செலவானாலும் பரவாயில்ல, வீடா மந்திரத்தை.
ஆ, சரியான ஆளா இருக்கிறார். அந்த பொம்பளை விட்டா அவர் இவரு விட மாட்டார் போல் தெரியுது சுவாமி.
ஏய், நான் இப்போ மனுஷனாக நடமாடிங்கிறது அந்த அந்த எதிர் வீட்டுக்காட்சியால் தான்டா.
ம்,
எனக்கு செலவுக்கு துட்டு கொடுக்கறதுக்குன்னே மூணு கரவல் மாடு வாங்கி மேய்ச்சி பால் கறந்து ஊற்றி துட்டு கொடுக்குறேன்.
ஒரு ஆமுட்டு பொம்பளை துட்டு துண்ணுங்கிறீன்னு உங்க எது என்ன ஆக போகுது?
அவ கொடுக்குற செல்வாக்கில் தான் நான் வள்ளியும் செல்லுமா துணி போட்டுன்னு போயிட்டு போனால் வண்டி எடுத்துன்னு பஜார் போய் ஒரு குவார்டர் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறேன்.
நீ பஜாரு போ
அவளை விட்டுடுன்னா எப்படிடா விட்டுருத்த?
சுவாமி. பெண் பாவம் பொல்லாது விட்டுடு சாமி, நான் சொல்றதை கேளு.
பாவமோ புண்ணியமோ அதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற வரைக்கும் ஜாலியாக வெள்ளையும் ஜாலியமாக இருக்கணும்.
அது
எதிர் வீட்டுக்காச்சும் விடுற மாதிரி இல்லை. வெயிடா மந்திரத்தை.
அதுக்கு துட்டு செலவாகும் சுவாமி.
அது எம்மா ஆனாலும் பரவாயில்ல, அந்த எதிர் வீட்டுக்காச்சுதே ஒரு அடிக்கு வாங்கி அடமானம் வச்சு துட்டு கொடுத்துட்றேன்.
அதுக்கு அந்த பொம்பளை துட்டே தான் துணி அது சுவாமி. ஒரு சமாதானம்
நான் சொல்கிறேன், என் என் துட்டு நான் செலவு பண்ணுறதா இருந்தால் நான் ஏன்டா பத்து ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் நான் ஏன்டா அவளை பிடிச்சி வச்சுங்கிறேன்?
சுவாமி. அது எப்படின்னா போகட்டும். உனக்கு எனக்கு தவிர என் குருநாதருக்கு தெரியக்கூடாது, யாருக்கும் சமாசாரம் தெரியக்கூடாது.
யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
பல நாள் தான் பல நாள் இந்த மாதிரி வேலையை செய்யலான்னு யாருக்கும் சொல்லக்கூடாது.
நீ வை மந்திரத்தை வை.
அதுக்கு
ஆ, நான் யாருக்கும் சொல்லலை. செய் மந்திரத்தை செய்.
அதுக்கு சில அதுக்கு சில
அந்த எதிர்வீட்டுக்காரன் அவன் ஏன் நடக்கக்கூடாது.
சுவாமி அதுக்கு சில பொருள் தேவைப்படுது.
என்ன என்ன பொருள் கேளு.
ஒரு மூணு கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டு வரணும்.
அதே அப்புறம் மூணு கிணத்து தண்ணி கைப்படாத இடத்த.
ஒரு கயிறு ஒன்று கட்டி மூணு கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி.
அடடா, கயிறு இது கயிறு கட்டி சொம்பில் அப்படியே அப்படியே அது மூணு கிணத்துல
மூணு கிணத்து தண்ணி கை கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி.
அவனை அந்த எதிர் வீட்டுக்காட்சிக்காக படிக்கட்டே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அஞ்சு கிணத்துல இறங்கி பைப்பு பிடிச்சிங்கன்னு ஏறி வரண்டான்.
ஆஹா, நல்லங்கம்மா நாளாட்டுங்கிறாரு விட்டு சுவாமி.
வெயிடா மந்திரத்தை
அது மட்டும் கிடையாது சுவாமி, ஒரு கூகுரு பச்சை ஒன்று தேவைப்படுது.
சொல்லு. அது நான் கூக்குற பட்சி
ஒரு கருப்பு கோழி சாவல் ஒன்று தேவைப்படுது. ஒரு ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி
ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி கருப்பு சேவலா?
ஒரு கருப்பு கோழி சாவல் தேவைப்படுது.
அந்த எதிர் வீட்டு காட்சிதே மேஞ்சிங்குது ஒரு அஞ்சு சேவலை, அதில் ஒன்று அங்கே வந்துடுறேன். வெய்ய மந்திரத்தை நீ.
என்ன சரியா எப்படியோ ஒன்று ஒரு ஒரு கருப்பு கோழி சாவல் தேவைப்படுது. ஒரு பச்சரிசி ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படுது.
ஏன் நான் வீட்டில் பிரியாணி போடணுமா?
இல்லை சுவாமி, கலச கலச நிற்கணும் சுவாமி.
ம்
ஒரு வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
வேஷ்டிக்கு பஞ்சம் இல்லை. இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்துக்கிறாங்க சொசைட்டி வேஷ்டி, புது வேஷ்டி பெரிய இது கொடுத்துட்றேன், கட்டிக்கோ.
அந்த வேஷ்டி வாட்டப்படாது சுவாமி. ஒரு ராமராஜ் ஒரு ராமராஜ் வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
ஏப்பா இவன் குடு குடுக்காரங்க கூட ராம்ராஜ் வேஷ்டி தான் கட்டிங்கிறான்.
ராமராஜ் வேஷ்டி ஒன்று தேவைப்படுது சுவாமி. ராமராஜ் வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
ஆஹா,
ஆ, ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் தட்சணை.
ரெண்டாயிரம் தானே வாங்கிக்கடா.
ஆமா சாமி, முருங்கை மரத்தை வெட்டி போடு.
டேய்,
அந்த முருங்கை மரம் இருக்கக்கூடாது. முருங்கை அந்த முருங்கை மரத்தில் தான் உனக்கு தீங்கு வருது.
முருங்கை மரத்தை மட்டும் வெட்ட மாட்டேன். என்னடா அவன் அந்த முருங்கை மரத்து மேலேயே கண்ணாக்கிறான் படுபாவி.
நீ முருங்கை மரத்தை வெட்டினாதான் சாமி உன் உடம்பு கொடி கட்டி பாருங்க. இல்லைன்னா
சரி, நாளைக்கே போய் முருங்கை மரத்தை வெட்டி வேறு பேத்து ஜேசிபி வச்சு வேறு பேத்துட்டு நல்லா போயிட்டு சன்னமாக மம்டிலே ஒரு ரெண்டு பாத்தி அகலம் கொத்தி ஒரு பாத்தியில் சிறுகீரை ஒரு பாத்தியில் புதினா கொத்தமல்லி வச்சு விட்டுறான்.
முருங்கை மரத்தை கட்டி
முருங்கீரைனா தானே அன்னாடிக்கு வந்து என்றைக்கோ ஒரு நாளைக்கு வராங்க எதிர் வீட்டுக்காச்சு.
ஆமா.
புதினா கொத்தமல்லி சிறுகீரைன்னா வேச்சு விட்டாக்கா அன்னாடிக்கு ஒரு ஒரு கற்று பிடிங்குவாங்க பாரு.
ஆஹா.